ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் 7+ மந்த்ஸ் பேபிக்கு பாதாம், முந்திரி, பிஸ்தா, பேரிச்சம்பழம் எல்லாம் சேர்த்து நட்ஸ் சோறு எப்படி கொடுக்கலான்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நான் இன்றைக்கி லயன் டேட்ஸ் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன டேட்ஸ் என்ன பிராண்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு நேரம் பிள்ளைக்கு கொடுக்குறதுக்கு நீங்கள் ஒரு டேட்ஸு, 2 முந்திரி, 2 பாதாம். நான் இன்றைக்கி பிஸ்தா ஆட் பண்ணலை. சப்போஸ் நீங்கள் பிஸ்தா வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 2 பிஸ்தா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த தோலை மட்டும் எடுத்துகிட்டு ரெண்டையும் போட்டுக்கோங்க. போட்டு நீங்கள் இதெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நியர்லி ஒரு 5 to 6 hours நீங்கள் ஊற வச்சிடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டான பதத்துக்கு வரும். நான் இப்போ ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். ஊற வச்ச பிறகு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முந்திரி, டேட்ஸு, அதுக்கப்புறம் பாதாம் எல்லாமே வந்து நல்லா வந்து ஊறி இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த பாதாம் மட்டும் தோடை உரித்து எடுத்துக்கோங்க. மீதி எல்லாம் அப்படியே எடுத்துக்கலாம். அது மாதிரி பிஸ்தாவுக்குமே வந்து மேலே கொஞ்சம் பர்பிள் கலர் ப்ரௌனிஷ் ஷேடில் தோல் வரும், அதையும் எடுத்துட்டிங்கன்னா க்ரீன் கலரில் உள்ள பிஸ்தாவும் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் டேரெக்டாக என்ன செய்யலாம்னா ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டு இதை மட்டும் ஒரு கட்டி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தென் சோறு வந்து நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு யூஸ் பண்ணுற சோத்தில் உப்பு போடாமல் தான் சோறு பொங்குவீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டையே எடுத்துக்கலாம் கொஞ்சம். இல்லை அப்படின்னா நீங்கள் உப்பு சோறு போட்டு தான் சோறு பொங்குவீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக பிள்ளைங்களுக்கு உப்பு போடாமல் பொங்கி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் அந்த நட்ஸ் எல்லாம் மட்டும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சோறு கொஞ்சோண்டு பாயில் வாட்டரும் ஊற்றி நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து 7 மாத குழந்தைக்கே கொடுக்க போகிறோம் இல்லையா? ஸோ வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றி சாஃப்டாகவே நல்லா எப்படி சொல்கிறது பதமாக நீங்கள் அரைச்சி என்ன செஞ்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் இதை பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு கட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Because அதில் வந்து பாதாம் முந்திரிலாம் கொஞ்சம் பாதியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து அதையும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ பிள்ளைங்களுக்கு ரொம்ப அழகாகவே நட்ஸ் சோறு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். சப்போஸ் நீங்கள் வந்து நான் 6 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைக்க மறந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு 1 hour 2 ஹவருக்குள்ளே ஊறணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வெந்நி ஊற்றி ஊற வச்சிங்க அப்படின்னா அது வந்து நல்லா சாஃப்டான பதத்துக்கு வந்துடும். Thank you.